நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சமுதாயத்துல பெண்கள் உயர்ந்துட்டு வராங்க, ஆண்களுக்கு ஈடா பெண்கள் எல்லா துறையிலும் வளர்ந்துட்டு வராங்க அப்படின்ட்டு பொதுப்படையான பல விஷயங்கள் பேசியிருந்தாலும் கூட இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தையும் கூட நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆண்கள் வளர்ற அளவுக்கு பெண்களும் வளர்ந்துட்டு வராங்க. இவங்களோட மூன்றாம் பாலினத்தவர்களும் இருக்கிறாங்க. இந்த மூன்றாம் பாலினத்தவர்களும் வளர்ந்துட்டு வராங்க. சமுதாயம் அவங்களை எந்தெந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கு, இல்ல சமுதாயம் எந்தெந்த அளவுல இவங்களை தடைப்படுத்துது அப்படின்றத நம்ம தொடர்ந்து சமுதாய ரீதியா கவனிக்கக்கூடிய விஷயங்களும் கூட இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு ஒரு செலிபிரிட்டி கூட நம்ம பேச போறோம். நமக்கு பரிச்சயமானவங்க தான். ஸோ வந்து ஸ்ரீமதி என்னோட இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஸோ இந்த சொசைட்டி இந்த திருநங்கைகளுக்கு எப்படிப்பட்ட இடங்கள் கொடுத்துருக்கு, இவங்களுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன தடையான காரியங்கள் இருக்கு, இல்ல வளர விடுறாங்களா இப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ந்து இன்னைக்கு ஸ்ரீ கிட்ட நம்ம பேசலாம். வாங்க. வணக்கம் ஸ்ரீமதி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஸ்ரீமதி.
Arasu TV நேயர்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஸ்ரீமதி, எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட லைஃப்?
லைஃப் நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே.
ம்
ஸோ நம்ம லாஸ்ட் டைம் இன்டர்வியூ பேசணும். அதுல வந்து ஒரு நல்ல ஒரு உங்களை பத்தின ஒரு சில விஷயங்களை நீங்க சொல்லிட்டு வந்தீங்க. ஸோ நான் இன்னைக்கு டாபிக் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சொசைட்டி சார்ந்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் கொண்டு வரணும்ட்டு ஆசைப்படுறேன்.
ஆமாம்,
ஸோ இந்த சமுதாயம், இந்த சொசைட்டி திருநங்கைகளை எந்த அளவுக்கு வாழ விட்டு இருக்கு, இல்ல வாழ விடாம தடை பண்ணிருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுங்க.
ஓகே சார். ம் இப்போ இருக்க இப்போ இருக்க டைம்ல வந்துட்டு சொசைட்டி வாழ விடுதோ இல்லையோ, எங்க ஆளுங்க எங்க ஆளுங்களுக்குள்ள வாழ விட மாட்டேங்கிறாங்க.
ஓ ம் ம்
ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்துட்டு ஒற்றுமை இல்லை, ஒரு நல்ல மனப்பான்மை கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்துட்டு எதிரும் புதிருமா இருக்கிறாங்க. அப்ப யாரு யாரை வந்து குறை சொல்றதுன்னு தெரியல. ஓகேங்களா? எங்க ஆளுங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய மனசு பார்த்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோட எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே ஒரு வாழ்வாதாரம்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம்
நீங்க இவங்களை குறை சொல்லிக்கிட்டு எல்லாருமே எல்லாரையும் குறை சொன்னா மத்தவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் எங்க போறது?
ம் ம் ம்
எல்லாரும் இனி வர திருநங்கைகள்லாம் வாழ்வாதாரத்துக்கு எங்க போவாங்க?
ம்
எல்லாருக்குமே அந்த வாழ்வாதாரம் தானே இருக்கு. எல்லாத்தையுமே நாசனமாக்கிட்டா எல்லாருக்கும் எப்படி இருக்கும் வாழ்வாதாரம்?
என்ன ஆக்சுவலி நீங்க என்ன இது இந்த இடத்துல மீன் பண்ண வர்றது என்ன? உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லைன்றதை நீங்க எதை இந்த இடத்துல சொல்ல வர்றீங்க?
எதை சொல்ல வரேன்னா, நான் வந்துட்டு யாரையுமே குறை சொல்ல வரல.
ம்
இவங்க இவங்க நான் யார் பேரும் நான் சொல்லணும்னு எனக்கு இது கிடையாது.
சரி. ம்
ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு நல்ல ஒரு தாழ்வு மனப்பான்மை கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ம்
ஓகேங்களா? அதே மாதிரி எப்படி சொல்றதுன்னா, இப்போ நான் ஒரு தப்பு பண்ணா, ஆ நீ ஒரு தப்பு பண்ணிட்டல, நானும் போய் இன்னொரு தப்பு பண்ணுவேன்றது யாரும் பண்ணாதீங்க தயவு செய்து ப்ளீஸ்.
ம்
ஒருத்தர் பண்ணா அதை விட்டு கொடுத்து அவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு அவங்க தோல்ல தட்டி கொடுத்து தான் போனமே தவிர, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க நானும் தப்பு பண்ணுவேன், ஏன் நான் தப்பு பண்ணக்கூடாது, எதுக்கு நான் தப்பு பண்ணக்கூடாதுன்னு இன்னொருத்தர் ஏன் அந்த தப்பு பண்றீங்க, அந்த தப்பு பண்ணாதீங்க.
ம்
அதுதான் என்னுடைய கொஸ்டின்.
ம் ஸோ உங்களுக்குள்ளேயே அந்த ஒத்துமை இல்லை அப்படின்றத சொல்ல வரீங்க.
இப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஆண் போறாங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது ஒரு பெண்ணு போறாங்க.
ம்.
அப்போ ஒரு திருநங்கைக்கு பிரச்சனை போது ஏன் திருநங்கை திருநங்கை சப்போர்ட் பண்ணிக்க மாட்டேன்றீங்க?
ம்.
என்ன ரீசன், என்ன காரணம், ஏன் இப்படி இருக்கீங்க? அப்ப சமுதாயத்துக்கு நம்மளுக்கு தானே கெட்ட பேர் வருது.
ம். ஏற்கனவே வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் கூட நடக்கிற அந்த திருநங்கைகளால ஒரு சில ஒரு தவறான புரிதல் இருக்கு. உங்களை நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க, கேள்விப்படுற அளவுக்கான ஒரு சில இடத்துல ஒரு சில தவறு நடந்துட்டு இருக்கு. Not only உங்க ஆளுங்கிட்ட, ஆண்களாவும் திரு தப்பு பண்றவங்க இருக்காங்க, பெண்களாவும். ஏன்னா மனுஷனாலே தப்பு பண்றது இயல்பு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அதுலயும் ஒரு இது ஆல்ரெடியே இப்படி ஒரு இது போயிட்டு இருக்கு, திருநங்கைகள்லாம் இப்படின்ற ஒரு இது போயிட்டு இருக்கு. அதையும் மீறி உங்களுக்குள்ளேயே அந்த ஒரு ஒத்துமை இல்லை, உங்களுக்குள்ளேயே இப்படி பிரச்சனை வரும்போது பார்க்கறவங்களுக்கு எப்படி இருக்கும் இல்லையா அதெல்லாம். சோ இவங்கெல்லாம் இப்படிதான் போல, இவங்களுக்குள்ளே அடிச்சுக்குவாங்க போல, புடிச்சுக்குவாங்க போல அப்படின்னு ஒப்பீனியன் வந்துடும் தானே. ம்.
மக்கள் மத்தியில இப்ப என்ன தோணுதுன்னா, இவங்க ஏன் இருக்காங்க, இவங்க ஏன் வாழ்றாங்க?
ம்.
அந்த காலத்துல வந்துட்டு ஊருக்கு ஒருத்தர்,
ம்.
ஓகேங்களா? இப்ப சென்னைனா சென்னையில ஒருத்தர், விழுப்புரம்னா விழுப்புரத்துல ஒருத்தர், திண்டுக்கல்னா திண்டுக்கல் ஒருத்தர், அப்படி இருந்த திருநங்கைங்க இப்ப தெருவுக்கு நாலஞ்சு பேர். அப்ப ஒரு ஊருக்கு எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்ற போது மக்களுக்கு வந்துட்டு ஓ இவங்களா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்ப எங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாதனால எல்லா மதிப்பு மரியாதையும் இழந்துட்டாங்க.
ம். ம்.
மக்கள் கிட்ட வந்துட்டு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்ப வந்து அந்த முன்னேற்றம் கிடையாது.
ம்.
மக்களே மதிக்கிறதுலே சிக் தூ போங்கன்றாங்க. அப்பெல்லாம் வாங்கம்மா, வணக்கம்மா, அம்மா வாங்க அப்படின்ற ஒரு இடத்துல சீ தூன்ற ஒரு நிலைமை வந்துருச்சு.
ம். ம். ம்.
இது யாரு யாரையும் சொல்லி குத்தம் கிடையாது, எங்க ஆட்களுமே தான் காரணம்.
இதுக்கு காரணம் நீங்களே தான், உங்க ஆளுங்களே, உங்களுக்குள்ளேயே தான். ம்.
ஆமா
உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறீங்க இல்ல?
ஆமா, ஒருத்தர் செய்யற தப்புனால எல்லோருக்குமே அந்த தப்பு வருது இல்ல.
ம்.
ஏன் அந்த தப்பு செய்யணும்? தப்பு செய்யக்கூடாது இல்ல, தப்பு செய்ய வேணாம்னு நான் சொல்றேன்.
ம். அது சரி, சரிதான். நம்ம ஒத்துமையா இருந்தா நமக்கு யாரு கேள்வி கேட்க போறா?
அது அது
ஆஹ் இப்ப நமக்குள்ள ஒத்துமை இருந்தாலும் வெளியில இருந்து ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்கறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நீங்க சொல்ல வரீங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உம் பிரச்சனைகள்லாம் சாதாரணம், அப்புறம் சமாதானம் ஆகிறதுன்றது ஒரு சாதாரணம் தான். இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்ரீமதி, அதை சொல்லுங்களேன். என்ன ஏதாவது பேசிக்கா ஏதாவது நீங்க அப்பவே வந்து செலிபிரிட்டி ஆகணும், சினிமாக்குள்ள வரணும் அப்படின்லாம் ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லி, ஸோ இப்போ ஏதாவது முன்னேற்றம் இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை பத்தி?
இப்ப வந்துட்டு இதே டிவியில தான் நான் இதே சேனல்ல தான் வந்து நான் சொன்னேன், நான் செலிப்ரிட்டி ஆகணும் எனக்கு ஆசை அதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இதே ஆங்கரிங் நீங்க தான் என்னை வந்துட்டு ஒரு செலிப்ரிட்டி ஆக்குனீங்க.
ம்.
அதில் நான் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ம்.
ஒரு சேனல்ல வந்துட்டு லைவ் ஷோ பண்ணிட்டு இருக்கேன், லோக்கல் சேனல்ல லைவ் ஷோ.
ஓகே. ம்.
அப்புறம் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் ஷார்ட் ஃபிலிம்ஸ் இது பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் ஒரு மூவிக்கு வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மந்த்லேயே நெக்ஸ்ட் மந்த் எண்டில் வந்துட்டு பூஜை போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க மூவியே நடிக்கிறதுக்கு.
ம். சரி சரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு சில நல்ல நல்ல சந்தோஷமான விஷயங்கள், நல்ல நல்ல காரியங்கள் நடக்குது.
ஓகே.
இன்னும் ஒரு சில நிறைய வாய்ப்புகள் கிடைச்சா இன்னும் நான் நிறைய சந்தோஷப்படுவேன். அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இந்த மாடலிங் ஃபீல்டு நீங்க சூஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் எப்படி இருக்கு? அந்த ஒரு மாடலிங் நம்ம நம்ம வேலை இப்படின்ட்டு பார்த்துட்டு போறவங்களுக்கு சடன்லி ஒரு ஒரு மாடலிங், ஒரு ஸ்டைலிஷ், ஒரு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்டா, நம்ம அச்சீவ் பண்ற இடத்துக்கு வந்திருக்கோம்டா, வாவ் அப்படிலாம் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் மாடலிங் போகும்போது.
ம். ம்.
ஒரு ஃபோட்டோஷூட் போகும்போது அவ்வளோ ஒரு ஜாலியாக மேக்கப் பண்ணுறவங்களும் சரி, அந்த கேமராமேன் பசங்களும் அவ்வளோ ஒரு ஃபன்னியாக இருந்துச்சு.
ம். ம்.
ஒரு வே பாகுபாடே இல்லாமல், இவங்க அவங்கன்ட்டே இல்லாமல் அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அக்கா இப்படி இப்படி போஸ் கொடுங்க, அப்படி போஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு அழகழகாக எடுத்தாங்க.
ம். ம். ம்.
ஸோ அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக அவங்க என்னை வந்துட்டு ட்ரீட் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் கூட இருந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லோருமே வந்துட்டு ஸோ ஜாலியாக இருந்தேன்.
ம். ம்.
ஃபோட்டோஷூட் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
அதாவது பாகுபாடு இல்லாம என்னையும் வரவேற்கிறாங்க இந்த ஃபீல்டுக்குள்ள அப்படின்னு சொல்ல வரீங்க நீங்க.
ஆ பாகுபாடு இல்லாமல் என்னை வந்துட்டு ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஓகே. ஸோ இன்னும் எப்படி எப்படி இன்னும் எப்படியெல்லாம் நீங்க முன்னேறணும், என்னென்ன துறையெல்லாம் நீங்க முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்ல இப்போ உங்களுடைய இளம் தலைமுறை, உங்களுடைய ஆட்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள்லாம் என்ன? இப்படிலாம் இருங்கம்மா அப்படின்னு என்ன மாதிரியான அறிவுரைகள் சொல்ல வரீங்க?
இனி வர ஜென்ரேஷன்ல, இனி வர திருநங்கைகள்ல படிங்க, படிச்சு நல்லா முன்னேறுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க செய்யுங்க. ஒரு திருநங்கைங்களோட, பெரிய பெரிய திருநங்கைகளோட நல்லா தொடர்பு வச்சுக்கோங்க.
ம்.
இவங்க கிட்ட ஒரு சொல்றது, அவங்க கிட்ட வேற ஒன்று சொல்றது, அது வேண்டாம். வரீங்களா, ஃபேமிலியோட இருக்கீங்களா, ஜாலியா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, லைஃபை என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
ஓகேங்களா? பேரண்ட்ஸ் கூட எப்பவுமே ஹாப்பியா இருங்க. பேரண்ட்ஸ் இருக்கும்போது அந்த அருமை தெரியாது, பேரண்ட்ஸ் போயிட்டு பிறகு தான் நம்மளுக்கு அந்த அருமை தெரியும். அதனால இருக்கிற வரைக்குமே ஜாலியாக, ஃபன்னாக, ஹாப்பியாக இருந்துட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமா போங்க. அவ்வளோதான் நான் சொல்றேன்.
ஓகே. அந்த பேரண்டோட இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி எப்பவுமே மிஸ் ஆகக்கூடாது.
மிஸ் ஆகக்கூடாது.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, அது சந்தோஷமே வேற ஒரு சந்தோஷம்.
நாம் எப்படிதான் நம்ம பாண்ட் இப்படி ஆயிட்டோம் அப்படின்னாலும் கூட, இப்படி இருந்தாலும் கூட நம்மளை பெற்றெடுத்தது அந்த தாய் தகப்பன் தானே அப்படின்ற ஒரு அந்த உணர்வு இருக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும்னு நான் நினைச்சிருந்தேன். ரீசெண்டா ஒரு கேள்விப்பட்டேன், உங்க ஆட்கள்லயே ஒருத்தவங்க வந்து லவ் ஃபெயிலியர்ல சூசைட் பண்ணிட்டாங்க எப்படின்ற ஒரு விஷயம்.
ஆ
ஏன் இப்படி வந்து ஒரு இப்படி இதுல எப்படி ஏன் சிக்கிக்கணும்? நான் என்ன கேட்க வரேன்னா, ஒரு திருநங்கையா வந்து வாழ்றதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்லயே அது ஒரு சவாலான ஒரு விஷயம். எவ்வளவு கஷ்டங்கள், உடல் ரீதியா மன ரீதியா எவ்வளவு கஷ்டங்கள் பட்டு இந்த அளவுக்கு வந்து ஒரு காதலுக்காக, ஒரு ஆணுக்காக, ஒரு லவ் ஃபெயிலியருக்காக ஒருத்தங்க சாகணும் அப்படின்னும் போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு எனக்கு அதை கேள்விப்படும் போது. அதை பத்தி என்ன சொல்லுங்களேன்.
அதை பத்தி நான் இப்ப வர ஜென்ரேஷன்ல அந்த டைமுக்கு, அந்த திருநங்கை இறக்குற டைமுக்கு ஜில்லுன்ற ஒரு மூவியும் ரிலீஸ் ஆச்சு.
ஓ.
ஸோ அந்த டைமுக்கும் அந்த மூவியும் பார்த்தா உங்களுக்கு நிறைய தெரியும். என்னன்ட்டுனா, பெண்கள் காதலிப்பதை விட ஒரு திருநங்கை ஒரு ஆணை காதலிப்பது எவ்வளவு ஒரு புனிதமான லவ் தெரியுமா?
ம், ம்.
சத்தியமா எப்படி சொல்றது, பெண்களுக்கு வந்து ஆண்கள் செய்வாங்க, ஏற்றுமதியும் இறக்குமதியும்ன்றாங்கல்ல, அந்த மாரி ஆண்கள் செய்வாங்க.
<laughs>
ஆனா ஒரு ஆணுக்கு ஒரு திருநங்கை என்ன வேணுமோ அவன் உள்ள போடுற உள்ளாடை முதற்கொண்டு ஒரு திருநங்கை எடுத்து கொடுப்பான்.
ம். ம், ம், ம்.
அப்படின்னா ஐயோ நம்ம ஆளு, நம்ம லவ்வர், நம்ம லவ்வர், அவன் நல்லா இருக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நினைச்சதுக்கு போகணும்.
ம். ம்.
இப்போ ஒரு வந்துட்டு காதல் என்னன்னு ஏன் சாகுறாங்க நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம். சக்சஸ் ஆகல.
இந்த டைம்ல நீங்க வந்துட்டு நம்மளுடைய மக்கள் தொகையில எடுத்து பாத்தீங்கன்னா இறந்ததுல திருநங்கைங்க லவ்வுக்காக நிறைய பேர் இறந்துருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க ட்ரூவா லவ் பண்றாங்க. ஒரு பொண்ணுக்கு என்ன, இந்த பையன் இல்லைன்னா இன்னொரு பையன், இன்னொரு பையன் இல்லைன்னா இன்னொரு பையன். எங்களுக்கு அந்த மாதிரி கிடைப்பானா?
ம்.
கிடைக்க மாட்டாங்க. கிடைக்கிறது ஒரு பையன், அவன் கூட தானே வாழ முடியும். அவனை ஏமாத்திட்டு போயிட்டா அப்புறம் எங்க லைஃப் என்னங்க ஆகுறது?
அதுக்காக இறக்குறது சரியா திரு ஸ்ரீனி?
நீங்க சொல்றீங்க ஓகேமா, அந்த டைம்ல அவங்க எவ்வளவு ஒரு லவ் இது பண்ணிருப்பாங்க.
ம்.
அப்ப தெரியலையே உனக்கு ஃபேமிலி.
ம்.
ஒரு திருநங்கை கிட்ட வாங்கி சாப்பிடும் போது அந்த திருநங்கை பாலியல் தொழிலுக்கு போயிட்டு வர காசோ இல்ல ஏசகம் கேட்டுட்டு வர காசையோ வாங்கி தின்னும் போது, உன் ஃபேமிலிக்கு வாங்கி எடுத்துன்னு போய் போடும் போது உனக்கு தெரியலையே, அப்போ நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, நம்ம போய் ஒரு திருநங்கை லவ் பண்றோமேன்னு சொல்லிட்டு அப்ப தெரியாத அப்ப புரியாத இதுவு இப்ப ஏன் உனக்கு புரியுது இந்த ஆண்களுக்கெல்லாம்?
ம்.
இதுதான் என்னுடைய கேள்வி.
சொன்ன மாதிரி லவ் பண்ணும்போது குடும்பம் இருக்கு.
நல்ல திருநங்கை கிட்ட வந்து பழகுறது ஒன்னே ஒண்ணு என்னன்னா அவங்க கிட்ட பணம்.
ம். இதுதான். அப்ப வந்து பணம்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் ஆண்கள் பழகுறாங்களா?
கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு த்ரீ பர்சன்டேஜ்ல ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ட்ரூவா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டு ஃபேமிலியோட இருக்கவங்க இருக்காங்க.
ம். ம்.
இது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பணத்துக்காக மட்டும்தான் இருக்கு.
சரி, பணத்துக்காக தான் அவங்க உங்க கூட பழகுறாங்கன்றதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? தெரிஞ்சும் நீங்களும் அப்படி பண்ணிட்டு எதுக்கு இப்படி ஒரு தவறான முடிவு எடுக்கணும்?
ஒரு சில திருநங்கை காதல் கண்ணை எல்லாருக்குமே மறைச்சிடலாங்க.
காதல் கண்ண மறைச்சிருச்சா? ம், ம்.
காதல் எப்படிங்க கண்ணை மறைக்காம இருக்க முடியும்?
அந்த விஷயம்தான் அந்த பிள்ளைக்கும் நடந்திருக்கு இல்லையா?
ஆமா.
ம்.
இப்ப நான் உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறேன், நீங்க எனக்கு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்கும்போது வாவ் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டானே போது அந்த காதல் கண்ணை மறைக்குதா இல்லையா?
ம், ம்.
அப்புறம் அவன் இல்லாத இடத்துல அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? சூசைட் பண்ணிக்க தான் தோணும், எல்லாமே பண்ணிக்க தான் தோணும்.
வெற்றிடமா இருக்கு. ம். ஸோ இதன் மூலியமா உங்களுடைய தோழிகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை?
தயவு செய்து ஆண்களை யாரும் நம்பாதீங்க. என்னுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில கூட போய் பாருங்க, பாய்ஸ் is not allowed அப்படின்னு நான் போட்டிருப்பேன்.
ம்.
ஏன்னே எதுக்கு நம்ம போய் ஒரு ஆணை நம்பணும்? நம்ம போய் பிச்சை எடுத்துட்டு வரோம் இன்னைக்கெல்லாம், நம்ம போய் பாலியல் தொழில் பண்றோம் இன்னைக்கெல்லாம், நம்ம உடம்ப வித்து நம்ம கஷ்டப்பட்டு ஒரு அதான் எல்லாமே ஈஸியா சொல்லிடுவாங்க.
ம்.
எப்படின்னா பிச்சை எடுக்கிறது உங்களுக்கு என்ன ஒரு நாலு கடை தட்டினா பணம் வந்து, ஆனா அந்த நாலு கடை ஏறி இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கை தட்டி அந்த பணம் வாங்குறது எவ்வளவு ஒரு கஷ்டம் தெரியுமா? ஒரு கடையில சீனுவான், ஒரு கடையில தூணுவான், நான் ஏன் உனக்கு தரணும்னுவான்.
ம். ம்.
அந்த கேள்வி பப்ளிக்ல எவ்வளவு பேர் பார்ப்பாங்க. அந்த அசிங்கத்தை எல்லாம் தாண்டிக்கிட்டு நல்லா மனசோட போய் நம்ம இன்னைக்கெல்லாம் கஷ்டப்படுறோம்.
ம்.
ஒரு பாலியல் தொழில் பண்ணும்போது எவ்வளோ ரவுடி பசங்க வராங்க, எவ்வளோ கஞ்சடிக்கிற பசங்க வராங்க, போலீஸ் அடிச்சு ஓட ஓடுவாங்க, ரவுடி பசங்க கிட்ட அடி வாங்குறோம், எல்லாமே இருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஏன் ஒரு ஆம்பளைக்கு கொடுக்கணும்?
ம்.
எதுக்காக நம்ம கொடுக்கணும்?
விழிப்புணர்வு உங்களுக்குள்ளே வேணும். அவேர்னஸ் அவேர்னஸ் வேணும்.
எங்களுக்குள்ளேயே விழிப்புணர்வு வேணும். சரி, நான் என்ன சொல்றேன்னா, இனி வர ஜென்ரேஷன்ல இள திருநங்கைகள், பெரியவர்கள், மதிப்பிற்குரிய பெரியவர்கள் திருநங்கைகள் இருக்காங்க. அவங்களுடைய பேச்சை கேட்டு நீங்க மதிச்சீங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்பீங்க. தயவு செய்து இனி எந்த ஒரு ஆணையும் நம்பாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்வேன். ஒரு தற்கொலை பண்ணிக்காதீங்க. ஏன் நம்ம தற்கொலை பண்ணிக்கணும்? நம்ம சாதிக்கணும். நம்மெல்லாம் ஒரு சாதிக்க பிறந்த ஒரு வீர மங்கைகள். சாதிக்க வேணாமா? சாதிச்சு காட்டணும்ல. உலகத்துல நம்மளும் ஒரு ஆம்பளை விட்டுட்டு போயிட்ட பிறகு நம்ம சாதிக்கணும். எவ்வளவு நம்ம பிறந்ததே சாதிக்கிறதுக்காக தான். சீ தூன்றதுல நம்ம வந்துட்டு நிறைய சாதிச்சு இந்த உலகத்துல நம்ம ஆளணும். அதை யோசிங்க. நாம நாமளா இருக்கணும். மத்தவங்களுக்காக நம்ம ஏன் வாழணும்? நாம நாமளா வாழ்றதுக்காக தானே இந்த மாதிரி உருவமே எடுத்திருக்கோம். இனி வர ஜென்ரேஷன்ல எந்த ஒரு திருநங்கையும் தயவு செய்து தற்கொலை பண்ணிக்காதீங்க. லவ் பண்ணி ஏமாறாதீங்க. எந்த ஒரு ஆம்பளையும் நம்பாதீங்க. ஆண்களை நம்பவே நம்பாதீங்க. Fake peoples are boys.
நல்ல கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்த ஆண்களையும் நம்பாதீங்க, ஃபேக் பீப்புள் அப்படின்றத எனக்கு ஏத்துக்க முடியல. உங்க பார்வையில மேபி அது சரியா இருக்கலாம்.
சரி, ஓகே ஓகே. இப்போ நீங்க சொல்றீங்க,
உங்க பார்வையில இந்த சமுதாயம் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு? இன்னைக்கு நான் திருநங்கையா இருக்கேன், இந்த சமுதாயம் என்னை வளர்த்து விட்டு நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன், அதுக்கு சொசைட்டியும் ஒரு காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்ல நீ திருநங்கை அப்படின்ட்டு என்ன மட்டம் தட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இருக்க ஒரு சில திருநங்கைங்க வந்து நிறைய பேர் சாதிக்கணும்னு வளர்ந்துட்டாங்க.
ம்
நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய கவர்மெண்ட்லயும் வந்துட்டு நிறைய படிக்கிறதுக்கான சலுகைகள் இப்ப இருக்க சீஃப் மினிஸ்டர் வந்து நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காரு.
ம் ஆமா ஆமா.
நீங்க படிங்க, காலேஜ் போங்க, உங்களுக்கு எல்லாமே நாங்க செய்யறோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் படிக்கிறாங்க.
ம்
நிறைய பேர் டாக்டர் ஆகுறாங்க, நிறைய அட்வொகேட்ஸ் ஆகியிருக்காங்க. நிறைய அதான் எப்படி சொல்றது, எல்லா துறையிலுமே இப்ப திருநங்கைங்க வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ம்
வளர்ந்து வர டைம்ல தான் ஒரு சில சச்சரவுகள் ஊடால வந்து விட்டது.
ம் ம்
என்ன செய்ய வேண்டும்?
திருநங்கைகளுக்கு எஜுகேஷன் நாலேஜ், அந்த ஒரு கருத்து, அதாவது அந்த அவேர்னஸ், அந்த படிப்பின் மூலமா கிடைக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வுன்றதே வித்தியாசம்தான். ஸோ எல்லாரும் வந்து இந்த நாலேஜபிள்குள்ள வந்துட்டாங்கன்னா தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது இல்லையா? ம்
கண்டிப்பா. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு அதான் டுவெண்ட்டி பர்சன்ட்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எல்லாமே படிச்ச திருநங்கைங்க தான். எல்லாம் டிகிரி ஹோல்டர்ஸ் தான்.
ம் ம்
ஆஹ் எப்படி சொல்றது, அவங்களுக்கு என்ன ஒரு சில திருநங்கைங்க வந்துட்டு நல்லா ஒர்க் பண்றாங்க, ஐடில ஒர்க் பண்றாங்க.
ம்
நிறைய அம்பத்தூர் ஐடிஎஸ்லயும் நீங்க எல்லாம் போய் பாருங்களேன், நிறைய திருநங்கைங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஐடில.
ம் ம்
ஸோ ஒரு சில திருநங்கைங்க ஆடா போடா அங்க போனோமா, அங்க போனா எதனா கேலி கிண்டல் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ம்
ஆனா தயவு செய்து அப்படி யோசிக்காதீங்க யாரும். பெரியவர்கள் யாரா இருந்தாலும் போங்க, வேலைக்கு போங்க. நம்மளுக்கு என்னைக்குமே எல்லா தொழிலும் நம்மளுக்கு சாதகமாக ஆகாது ஆகாது. ஓகேங்களா? நம்ம படிச்ச படிப்புக்கு ஒரு நாள் வேல்யூ கண்டிப்பா இருக்கு. அந்த வேல்யூ உங்களுக்கு இருக்கும். நீங்க போங்க, நல்லபடியா தொழில் செய்யுங்க.
ம் நல்ல ஒரு விஷயம். இந்த இது ரொம்ப கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து படிப்புன்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவம்ன்றது படிச்ச ஒரு சிலருக்கு தெரியறது இல்லை.
ஆமா.
அது இது மூலியமா நீங்க சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு.
நிறைய டிகிரி ஹோல்டர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க அதை கேர்லெஸ்ஸா விட்டுடுறாங்க.
ம்.
ரெண்டு டிகிரி முடிச்சவங்க இருக்காங்க, மூணு டிகிரி முடிச்சவங்கலாம் கூட இருக்காங்க.
ம், ம், ம்.
மேதாவிகள், பட்டதாரியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போலாம்ல,
ம். அந்த படிப்பை வச்சு அவங்க நல்ல ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு.
படிப்பு வச்சு நல்ல ஒரு போகலாம்.
Okay, okay. ம்.
இனி வந் வர ஜென்ரேஷன்ல ஒரு சிலர் தான் கேவலமா பேசுவாங்களே தவிர மற்ற மக்கள் நம்மளை கேவலமா பேசல. அந்த மத்தியில நம்ம வாழ்ந்து காட்டணும்ல, அதை யோசிங்க.
ம். சரி, இப்ப படிச்சவங்களுக்கு இந்த ஒரு சஜஷன் கொடுத்துருக்கீங்க, படிங்க, படிச்சு நல்ல வேலைக்கு போங்கன்ட்டு. ஸோ இப்போ மறுபடியும் நான் உங்ககிட்டயே வரேன். ஸோ இப்போ வந்து நீங்க சேனல்ஸ் எல்லாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அந்த இடத்துல உங்களை எப்படி ஏத்துக்கிட்டாங்க? உங்களை ஏத்து அவங்க உங்களை ஏத்துக்கிறதுக்கு நீங்க ஏதாவது முயற்சி பண்ணீங்களா? இல்ல உங்களை பார்த்து உங்களோட டேலண்ட் வச்சு அவங்க ஏத்துக்கிட்டாங்களா? அந்த இடத்துல அவங்களோட அணுகுமுறைகள்லாம் எப்படி இருக்கு?
ஆஃபீஸ் போயிட்டு ஒரு ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அவங்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன, இனிமேல் நீங்கள் தான் என் சேனலில் லைவ் ஷோலாம் பண்ணணுன்ட்டு ஒரு பெருமையாக அந்த சார் சொன்னார்.
ம். ம்.
ஓகேங்களா? அது வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. ஓகே, நம்மள இனிமேல் ஒரு லைவ் ஷோ பண்ணுறன்னும் போது அந்த இடத்துல ஒரு பெருமையாக தானே இருக்கும். ஒரு திருநங்கை
ஸோ நீங்க லைவ் ஷோ பண்ணும்போது உங்களுக்கு கால்ஸ் வரும்போது அவங்க எப்படி காலர்ஸ் எப்படி உங்களை ட்ரீட் பண்றாங்க?
கால்ஸ்க்கு வந்துட்டு நான் அப்படி என்னுடைய வாய்ஸ் கூட ப்ராமிஸாக சொல்கிறேன், ஒருத்தர் கூட வாங்க சார் போங்க சார்னு சொன்னதே கிடையாது. ஆ சொல்லுங்கள் மேம், அடுத்து மேம், அடுத்து மேம் அப்படின்னு தான் என்னுடைய காலர்ஸ் கூட அவ்வளோ ரெஸ்பெக்டாக பேசினாங்க.
ஓ.
அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட் வந்துட்டு. எனக்கு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு ஃப்ரைடே, எவ்ரி ஃப்ரைடே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் தான்.
ஸோ டோட்டலி வந்து அப்படியே நம்ம நம்மளோட வேலையை நம்மளோட ப்ரொஃபஷனலே அப்படியே மாறி இருக்கே அப்படின்னு நீங்க எப்படி அங்க போய் இருக்கும்போது ஃபீல் பண்ணீங்க அதை பத்தி?
நான் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா கேமராமேன் சரி, அங்கே இருக்க டைரக்டரும் சரி, எல்லோருமே சரி, என்கிட்ட வந்துட்டு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக பழக்க மாட்டாங்க.
ம்.
எல்லாம் கம்ஃபர்டபுளாக ஜாலியாக, சார் வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, அது ஒரு ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். எந்த இடத்துலையுமே எனக்கு இது வரைக்கும் நான் போய் ஒரு ஆஃபீஸில் கூட சரி, ஒரு கேவலமாக ஒரு சீப்பாக நீங்கள் அங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொன்னதே கிடையாது.
ம். ம்.
எல்லாம் ஒரு ஜாலியாக ஒரு ஹாப்பியாக அவங்க வீட்டு பொண்ணாக தான் என்ன நினைப்பாங்களே தவிர.
நான் இது மூலியமா என்ன சொல்ல வரேன் தெரியுமா?
ம் சொல்லுங்க.
எங்க ஊடகம் அப்படிதான். நாங்க ஒவ்வொருத்தரையும் அப்படியே மதிக்க தான் வந்து ஊடகத்துக்குள்ள இருக்கிற எல்லாரும் வந்து கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊடகத்துறையில இருக்கவங்க, பத்திரிகை துறையில இருக்கிறவங்க. ஸோ இன்னைக்கு சொசைட்டில இன்னைக்கு ஒரு பெரிய தூணா இருக்கக்கூடிய இந்த ஊடகத்துறையில நம்மளும் இருக்கிறது சந்தோஷம். ஏன்னா நீங்க உங்களை ட்ரீட் பண்றதை வச்சு சொல்றீங்களே, என்ன அவ்வளோ டீசெண்டாக பிஹேவ் பண்றாங்க, அவ்வளோ டீசென்ட். ஸோ ஊடகத்துறையே வந்து எப்பவுமே வந்து மரியாதையா நடந்துக்கக்கூடிய துறை தான் இந்த துறை. அதனாலதான் அந்த மரியாதை உங்களுக்கு அங்கவும் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வரேன்.
அது அந்த மரியாதை அங்கே கிடைச்சது நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
இன்னும் இன்னும் நான் நிறைய சாதிச்சு இன்னும் நிறைய நான் மேலே உயரணும்.
ம்.
அதுக்கு மக்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஷூட்ஸ் வரைக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இனி என் லைஃப் கெரியர் ஃபுல்லாக சினிமா சினிமா சினிமா.
ஓகே, ஓகே. ஓகே, மாடலிங்குள்ளே வந்தாச்சு. மாடலிங்குள்ளே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாச்சு.
டிவி ஆங்கராவும் போயாச்சு. அடுத்து சினிமா தான்டா. சினிமாக்குள்ள வந்து அதுல ஒரு அட்டகாசம் பண்ண வேண்டியதுதான்டா அப்படின்ற மாரி.
சினிமா. ஆமா. அத விட வேற என்னங்க இருக்கு? சாதிக்கணும்னு.
தமிழ்நாட்டு மக்களை எப்படியும் விட்டு வைக்கிற மாதிரி இல்ல அப்ப நீங்கலாம்.
நோ. அவங்க வீட்டு ஒவ்வொரு பெண்ணாவும் என்ன நினைச்சு புகழ்ற அளவுக்கு நான் வருவேன்.
ஓ! ம். கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி வளரணும். அதுன்ற அதுதான் முக்கியமான ஒண்ணு. இது வந்து நான் உங்களுக்கு மட்டும் சொல்ல வரல. எல்லாருக்குமே அந்த வளரணுன்ற அந்த ஒரு எய்ம், அந்த ஒரு ஆசை, அந்த ஒரு ஆர்வம் இருந்துட்டாலே, அங்க போக ஆரம்பிச்சுருவாங்க. இங்க இருந்தா இதுவே போதும். குண்டு சட்டியிலேயே குதிரை ஓட்டலாம் அப்படின்னு இல்லாம நீங்க வளரணும்னு சொல்ல வர்றீங்க பார்த்தீங்களா?
ஆமா.
ஆனா இதுக்கு நெறைய ஒரு போராட்டங்கள் இருக்குமே! அவ்ளோ ஈஸியாலாம் நீங்க வளர்ந்துற முடியாதே! என்ன பண்ண போறீங்க?
எல்லா போராட்டத்தையும் தாண்டி தானே வரணும்.
ம்.
எவ்வளோ தளவுக்கு போராட முடியுமோ, அவ்வளோ தளவுக்கு போராட வேண்டியது தான்.
ம்.
வாழ்க்கையில போராடுறதுன்னா எங்க எங்கள மாரி ஆட்களுக்கு கஷ்டமா?
அதானே.
கஷ்டமே கிடையாது.
ஓகே.
எவ்வளோ வலிகள பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு வலியா இருக்க போதா?
அதனால எதுவா இருந்தாலும் ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதானே. ஆமா.
ஸோ ஓகே. அப்படியே போம்போதே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருக்குமே வந்து ஒரு தனி மனித ஒழுக்கம், ஒரு பிரைவசி, தனி மனித ஒழுக்கன்றது ஒரு வித்தியாசம் தான். எல்லாராலயுமே அத ஃபாலோ பண்ண முடியாது. நீங்க இத பத்தி என்ன சொல்ல வரீங்க? ஆண், பெண், திருநங்கைகள் சேர்த்தே உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு இத பத்தி?
யாரும் யாரும் வந்துட்டு பிரிச்சு பாகுபாடு பார்க்காம லைஃப்ல ஹேப்பியா, சந்தோஷமா வாழ்ந்துட்டு ஜாலியா போங்க. சந்தோஷமா இருக்கணும் எல்லாருமே. இவங்க, அவங்க கீழ்த்தரமா பேசாதீங்க யாரையும் யாரையும். மனுஷனுடைய வாழ்க்கையில சாவு எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
இன்னைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு கிடையாது. இருக்கிற வரைக்கும் ஜாலியா இருங்க.
ம்.
பணம் வந்துட்டு உங்ககிட்ட இருக்கும், என்கிட்ட இருக்கும், வேற ஒருத்தன்கிட்ட எல்லோர்கிட்டயுமே போகும்.
ம்.
பணமும் வேணாம். ஓகேங்களா? ஃபன்னு வேணும். சம்பாதிக்கிறீங்களா? மூணு வேள கடவுள் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு குடுத்துருக்கானா, ஜாலியா இருந்துட்டு, ஜாலியா கடவுள் எப்போ கூப்பிட்றானோ கடவுள்கிட்ட நம்ம போய் சேர வேண்டியது தான்.
அவ்வளோதான்.
ஹேப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஃபன்னா போங்க.
இதுக்கு ஏன் அடிச்சுக்கிட்டு, உதைச்சுக்கிட்டு?
அடிச்சுக்கிட்டு, உதச்சிக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு, அதுக்கு ஆர்ப்பாட்டம்.
ஆ.
என்ன இதெல்லாம் தேவையா? நம்ம எனர்ஜி தானே வேஸ்ட்டா போகும்.
தேவையில்ல. அதனால வேண்டாம். எதுவுமே வே எந்த வன்முறையும் வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம்ப்பா. அப்படியே இருக்கிறத அப்படியே வந்து அப்படியே இருந்துட்டு அப்படியே போயிருவோமே. கடவுள் கூப்பிடுற நேரத்தில போயிரலாம் அப்படின்ட்டு. ஸோ கடவுள பத்தி ரொம்ப சொல்லுவீங்க. கடவுள் பக்தி ரொம்ப அதிகமா ஸ்ரீமதிக்கு?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ! என்ன கோவிலுக்கு போவீங்க?
அ என்னுடைய ஃபேவரைட் வந்துட்டு திருப்பதி ஏழுமலையான் தான்.
திருப்பதி கோயிலுக்கு போவீங்க. ம், ம், ம்.
சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும் நாங்க எப்பவுமே நான்வெஜ் சாப்பிடுவோம்.
ஓ! அப்படிங்களா? ஏன்னா, நான் மாடர்ன், நான் ஸ்டைலிஷ் இதெல்லாம் இப்ப யாரு ஃபாலோ பண்றா? அப்படின்ற மாரி இல்லாம, கடவுள் பக்தி ரொம்ப இருக்குதே உங்களுக்கு. அதனால கேட்கணும்னு தோணுச்சு எனக்கு.
மாடர்னா இருந்தாலும், ஸ்டைலிஷா இருந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு முதல் படி நம்ம கடவுள் போடுற பிச்சை தானே. அந்த பிச்சையில நம்ம வளரணும்.
ம், ம். ம்.
அதை யோசிக்காம விட்டுட்டா எப்படி?
கண்டிப்பா. ஸோ உங்களுடைய மூத்தவர்களுக்கு, உங்களை சார்ந்த மூத்தவர்களுக்கு, உங்கள வளர்த்து விட்டவங்களுக்கு, இல்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு, நீங்க உங்க உறவு முறைகள் எனக்கு பாட்டி முறை, என்னோட மகள் முறை, என்னோட பேத்தி முறை அப்படிலாம் சொல்லலாம். அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க இந்த நிகழ்ச்சி மூலியமா?
இனி வர ஜென்ரேஷன்ல எல்லோருமே நம்மளுடைய பெரிய பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு மதித்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு எல்லோருமே நம்ம வாழணும். ஓகேங்களா? யாரும் தப்பான முடிவு எடுத்துடாதீங்க. தப்பான நோக்கத்தை யாரையும் பார்க்காதீங்க. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப்பில் ஹாப்பியாக ஃபன்னாக ஜாலியாக போயிட்டே இருக்கணும். அவ்வளோதான்.
ஓகே. ஸ்ரீமதியோட ஸ்டார்டிங் டு இது வரைக்குமே நம்ம பார்த்த வரைக்கும் அவங்க ஹாப்பியாக இருக்கணும், பீஸாக இருக்கணும், ஃபன்னாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
So no tension and no B P, எப்பயுமே வந்து பி ஹாப்பி அப்படின்றத தான் இந்த சொல்ல வராங்க.
ரொம்ப
ஸோ சொன்ன மாதிரியே டென்ஷன் இல்லாமல் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் ஹாப்பியாக இருங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வேண்டிக்கிற கடவுள் உங்களோட இருக்கட்டும், சரிங்களா? நிகழ்ச்சியில் உங்களை பார்த்ததுல சந்தோஷம். அடுத்த இன்டர்வியூவில் பார்க்கும்போது இன்னுமே நீங்கள் வளர்ந்துருப்பீங்க நம்புகிறோம். Thank you, thank you Srimathi, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக. Thank you so much அனைவரும்.
Like, subscribe.
Like பண்ணுங்க,
அவ சொல்லட்டுமா?
Arasu டிவியை.
subscribe பண்ணுங்க.
அரசு டிவியை லைக் பண்ணுங்க.
Arasu T V நேயர்கள்.
Arasu T V நேயர் வந்துட்டு நேயர்கள் அனைவருக்கும்
இல்லை, ஒன் மோர் ஒன் மோர் அரசு டிவியை
Arasu T V வந்துட்டு லைக் பண்ணுங்க, சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வளர்கிறதுக்கான உங்களுடைய கமெண்ட், அழகான கமெண்ட்டை போட்டு விடுங்க. உங்களுடைய வாழ்த்துதலை தெரிவிங்க. ரொம்ப சந்தோஷம் அனைவருக்கும்.
அரசு டிவி நேயர்கள் அனைவருக்கும் அரசு டிவியை ஒன் மோர் நேயர்கள் அனைவரும் அரசு டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வணக்கம்.
வணக்கம்.
Good. Hey, okay, pack up.